அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு முக்கியமான அப்டேஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து மாவட்ட நீதிமன்றத்துக்கான ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசாஜி, ஸ்வீப்பர் அதுக்கு எல்லாமே வந்து Hall ticket வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து சர்வர் இஷ்யூ, டெக்னிக்கல் இஷ்யூன்றதுனால சிலருக்கு வந்து ரெஜிஸ்டர் நம்பர் போட்டால் தப்பாக யாரோட ஹால் டிக்கெட்டு டவுன்லோட் ஆச்சு, அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் வந்துருந்தது. அதனை தொடர்ந்து அந்த வெப்சைட்லேருந்து அந்த லிங்கே எடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த லிங்க் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. ஹால் டிக்கெட் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து ஓப்பனில் இருக்குது. இப்போ நீங்கள் கரெக்டாக ரெஜிஸ்டர் நம்பர், உங்களோட date of birth and captcha கொடுத்தீங்கன்னா Hall ticket வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ வந்து மாவட்ட நீதிமன்றத்துக்கான Hall ticket வந்து மறுபடியும் வந்துருச்சு. அதுக்கான அப்டேஷன் வீடியோ தான் இது. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.